பாராளுமன்றம் தான் சிறந்ததுன்னு சொல்ற இந்த கருத்தை ஏத்துக்க முடியாது. கடைசியில சட்டம் மட்டும்தான் உயர்ந்தது. இந்த ஜனநாயகத்துடைய மூன்று தூண்களும் இந்த கான்ஸ்டியூஷன் இருக்கு பாத்தீங்களா, இந்த கான்ஸ்டியூஷனுடைய நான்கு மூலைக்குள் தான் செயல்பட்டாகணும். நிர்வாகமோ இல்ல பாராளுமன்றமோ செயல்படாத போது நீதித்துறை தன் தலையீடை செய்யும் அப்படின்னு சொல்றாரு உச்சநீதிமன்றத்துடைய ஐம்பத்தி ரெண்டாவது புதிய தலைமை நீதிபதியா பதவி ஏற்றுக்கிட்ட பி ஆர் கவாய் அவர்கள். ஆனா அவரு முன்னாடி அவர் கவனிக்க வேண்டிய மிக முக்கிய மூன்று பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அது என்ன அப்படி முக்கிய மூன்று பிரச்சனைகள்? வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. அதாவது இதுவரைக்கும் இந்தியாவுடைய உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்த சஞ்சீவ் கண்ணா அவர்கள் நேற்று வந்து ரிட்டையர் ஆயிருக்காரு. அப்படி ரிட்டையர் ஆகும்போது அவர் ஒரு மெசேஜை சொல்லிட்டு ரிட்டையர் ஆகுறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுமக்களின் நம்பிக்கையை கட்டளையிட முடியாது, அதை நாம் சம்பாதிக்கத்தான் வேண்டும், அதை தான் இந்த சுப்ரீம் கோர்ட் செஞ்சு கொண்டு இருக்கு அப்படின்ற ஒரு மெசேஜ் அவர் சொல்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, கட்டளையிட்டு எந்த நம்பிக்கையும் நீங்க வாங்க முடியாது, அந்த நம்பிக்கையை நீங்க மக்களுடைய நம்பிக்கையை பெறணும்னா அதுக்கேற்ற மாதிரி அதை சம்பாதிக்கிற மாதிரியான நடவடிக்கைகள் நம்ம எடுக்கணும், அதை தான் இப்ப சுப்ரீம் கோர்ட் செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு அப்புறமா அந்த பதவியை வகிக்க போற பி ஆர் கவாய் அவர்களை பத்தியும் அவர் ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இவர் ஒரு மிகச்சிறந்த நீதிபதியாக இருப்பாரு, இவர் ரொம்ப சுதந்திரமா முடிவெடுக்கக்கூடியவர், ஆக மக்களுடைய நலனை இவர் ஆதரவா இருப்பாரு அப்படின்ற நம்பிக்கையை தெரிவிக்கிறாரு. இப்ப உச்ச நீதிமன்றத்துடைய ஐம்பத்தி இரண்டாவது தலைமை நீதிபதியா பொறுப்பேற்றுக்கிறாரு பி ஆர் கவாய் அவர்கள். அவங்க வந்து குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு தலித் சமூகத்துல இருந்து வரக்கூடியவர். அப்படி தலித் சமூகத்துல இருந்து வர வந்த இரண்டாவது தலைமை நீதிபதியா பதவி வகிக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு முன்னாடி யாரு அந்த மாதிரி ஒரு தலித் சமூகத்துல இருந்து வந்த தலைமை நீதிபதி பொகு பொறுப்பை வந்து வகிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பத்துல கே ஜி பாலகிருஷ்ணன் அப்படின்றவர் தான் அந்த பதவியை வந்து வகிச்சிட்டு இருந்தாரு. இதுக்கப்புறமா வந்து இவர் வந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி மூணுல மும்பை உயர் நீதிமன்றத்தில் கூடுதல் நீதிபதியாக இருந்தார். பின்னர் இரண்டாயிரத்தி ஐந்துல மும்பை நிரந்தர நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். ஸோ இப்போ இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியா இருக்காரு. இப்போ தலைமை நீதிபதியா அவர் எத்தனை காலம் இருக்க போறாரு அப்படி பார்த்தீங்கன்னா, ஆறு மாத காலம் தான் இருக்க போறாரு. அதுக்கப்புறம் அவர் ஓய்வு பெற போறாரு. ஸோ இப்படி பதவி ஏற்றுக்கிட்ட உடனே அவர் டெலிகிராம் அப்படின்ற த டெலிகிராம் அப்படின்ற பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பத்திரிகையில அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாராளுமன்றத்தை விட அரசியலமைப்பு சட்டம் தான் உயர்ந்தது, ஜனநாயகத்துடைய மூன்று தூண்களும் இந்த கான்ஸ்டியூஷன், இந்தியன் கான்ஸ்டியூஷனுடைய நான்கு மூலைக்குள் தான் செயல்படணும் அப்படின்றார். அதாவது ஆளுங்கட்சி நீதித்துறை பலவீனப்படுத்துவதற்காக ஒரு திட்டமிட்ட வழிவகுக்க முடியாது. அதாவது அரசியலமைப்பு மட்டுமே உயர்ந்தது, பாராளுமன்றமோ அல்லது நிர்வாக குழுவோ தன்னுடைய கடமையை சரியா செய்யாத போது, அதுல இருந்து தவறும் போது நீதித்துறை தன் தலையீடை செய்யும் அப்படின்ற தகவலும் அவர் சொல்றார். அதாவது இதை வச்சு நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழ்நாடு அரசு வந்து ஆளுநருக்கு எதிராக ஒரு வழக்கு போட்டாங்க. அதாவது இவங்க தொடர்ந்து எங்களுக்கு முட்டுக்கட்டையா இருக்கார் ஆளுநர் அப்படின்னு சொல்லி அந்த வழக்கு போட்டு அந்த வழக்குல அதிரடியான தீர்ப்புகள்லாம் வந்தது. அதாவது ஆளுநர் வந்து இந்த டைம் பீரியடுக்குள்ள இதை செஞ்சாகணும், சும்மா உங்க இஷ்டத்துக்குள்ள கிடப்புல போடக்கூடாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வந்ததா இருக்கட்டும், அதே அது ஜனாதிபதிக்கும் பொருந்தும் அப்படின்னு ஜனாதிபதிக்கும் வந்து டைம் லிமிட் பீரியட் வச்சதா இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்த உடனே இந்த துணை ஜனாதிபதி தன்கர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பொங்கி எழுந்து என்ன இது சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன சூப்பர் பார்லிமெண்ட் மாதிரி செயல்படுது, அவங்க வந்து இந்த மாதிரி பார்லிமெண்ட்டுக்கே கட்டளை இடுறாங்களே நீதிமன்றம், இது எப்படி பார்லிமெண்ட்டை விட நீதிமன்றம் உயர்ந்ததா அப்படின்ற கேள்வியும் கேட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொன்னார்னா துணை ஜனாதிபதி, அதாவது உச்சநீதிமன்றம் நூத்தி நாற்பத்தி ஒரு பிரிவை வந்து ஒரு ஏவுகணை மாதிரி பயன்படுத்துறாங்க அப்படின்ற மோசமான விமர்சனத்தெல்லாம் நீதிமன்றம் மேல வச்சாங்க. ஸோ அதுக்கு தக்க பதிலடி கொடுக்குற மாதிரி தான் இவர் வந்து சொல்றாரு. இந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட்டுக்கு பவர் இருக்கா ஆகும்னு துணை ஜனாதிபதி கேள்வி கேட்டார் பார்த்தீங்களா. ஆமா, துணை ஜனாதிபதி கேள்விக்கு இவர் ஆமா எங்களுக்கு பவர் இருக்கு, பாராளுமன்றத்தை விட சிறந்தது உச்ச நீதிமன்றம் தான், அதாவது நாட்டில் எல்லாத்த விட உயர்ந்தது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல் அமைப்பு சட்டம் தான். ஒரு சட்டத்தை அடிப்படையாக வைத்து தான் எல்லாமே செய்யணும், சட்டத்தை மீறி இங்க எதுவுமே செஞ்சிட முடியாது. ஆக எல்லாத்த விட சிறந்தது சட்டம். அதாவது ஜனநாயகத்துல மூன்று தூண் இருக்கு. ஜனநாயகத்தின் மூன்று தூண், அந்த மூன்று தூண் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதித்துறை, பாராளுமன்றம் மற்றும் நிர்வாகம். இந்த மூணு தூணும் வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷன், அதாவது அரசியலமைப்பு சட்டத்துடைய நான்கு மூலைக்குள்ள வந்து அடங்கி இருக்கணும். இதை மீறி அவங்க செயல்படக்கூடாது. அப்படி நீ பாராளுமன்றமோ அல்லது நிர்வாகமோ சரியாக செயல்படாத போது நீதித்துறை அதுல தலையீடு பண்ணும் அப்படின்ற டீட்டெயிலும் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, துணை ஜனாதிபதி தன்கரார் தன்கர் மற்றும் பாஜகவுடைய எம்பி நிஷிகாந்த் தூபே இருக்கார் பாத்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரை கருத்தை வந்து நான் வந்து பாஜகவுடைய கருத்தாவோ இல்ல ஆளுங்கட்சியோட கருத்தாவோ நான் எடுத்துக்கல, அது ஏதோ அவங்க இஷ்டமா அவங்க ஏதோ உளறிட்டு போறாங்க, அவங்களுடைய தனிப்பட்ட கருத்தா தான் இதை நான் எடுத்துக்கிறேன். ஆக இது வந்து பாஜக சொன்ன கருத்தாகவோ இல்ல ஒரு ஆளும் அரசு சொன்ன கருத்தாகவோ இதை நான் எடுத்துக்கல, அது அவங்களுடைய பர்சனல் கருத்து அப்படின்னு சொன்னாரு. ஸோ இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய அதாவது கவாய் அவர்கள் வந்து இப்போ நீ தலைமை நீதிபதியா உச்ச நீதிமன்றத்தில் பொறுப்பேற்றிருக்காரு இல்லையா, இவர்கள் இவர் முன்னாடி முக்கியமான மூணு விஷயங்கள் வந்து இருக்கு. அதை அவர் எப்படி கையாள போறாரு, அவருடைய அவருக்கு முன்னாடி மூணு அம்சங்கள் அவருடைய பொறுப்புல இருக்கு. அதாவது நீதித்துறைக்கும் நிர்வாகத்துக்கும் இடையே எதிர்ப்பு போக்கு வலுக்கும் போது சில நேரங்கள் அது மக்களையும் பொதுமக்களையும் போய் சேர்கிறது. இப்போது கடிவாளம் யார்கிட்ட இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர்கிட்ட தான், தலைமை நீதிபதி கிட்ட தான் இருக்கு, அதாவது கவாய் அவர்கள் கிட்ட தான் இருக்கு. கவாய் அவர்கள் வந்து மிகவும் சுதந்திரமானவர், அவர் தலைமை நீதிபதியா பொறுப்பேற்றிருக்காரு பாத்தீங்களா. இப்போ அவர் முன்னால மிகவும் பெரிய வேலைகள்லாம் இருக்கு. அதாவது அவர் முன்னாடி இப்போ ஒரு மூணு ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கு. அதாவது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நிர்வாகம், நீதித்துறை, சுப்ரீம் கோர்ட் கொலாஜியத்தோடைய தலைமை, இந்த மூணுத்தையும் தான் அவர் முன்னாடி இருக்க இந்த மூணு ஆஸ்பெக்ட்ஸ் இதை அவர் எப்படி கையாள போறாரு, இந்த இந்த மூணு விஷயங்கள்ல வந்து அவர் வந்து சவாலா அவருக்கு முன்னாடி நிக்குது அப்படின்ற தகவல் வந்து இப்ப வெளியாயிருக்கு. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, அவர் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பிரச்சனை நீதிபதி வர்மா அவர்களுடைய இந்த கேஸுக்கு அப்புறம் இந்த நீதிபதிகள் மீது ஒரு நம்பிக்கை அப்படின்றதே இல்லாம போயிடுச்சு. ரெண்டாவது, இந்த வர்மா அவர்களை வந்து இந்த பதவியில இருந்தே நீக்கணும், இவர் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துல சிக்கிட்டாரு, அந்த பிரச்சனைக்கு அப்புறம் நம்ம நம்பிக்கையை சம்பாதிக்கணும்னா இந்த மாதிரி பிரச்சனை செஞ்சவரை இந்த பதவியை விட்டு நீக்கணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துல மூன்று பேர் கொண்ட குழு வந்து குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யறாங்க. ஆனா அந்த தாக்கல் செஞ்சதுக்கு அப்புறமா அவர் நான் ராஜினாமா பண்ண மாட்டேன் அப்படின்னு உறுதியா அந்த பதவியில இருக்கார். சோ இதை வந்து அரசாங்கம் முன்னெடுத்தோ இல்ல வேற எது மூலியமாவோ இந்த ராஜினாமா உறுதிப்படுத்த வேண்டியதில்லை. கவாய் அவர்களே இதை வந்து அவருடைய திறமை மூலம் இவர் ராஜினாமா செய்யறாரா, அதாவது நீதிபதி வர்மா ராஜினாமா செய்யறாரா அப்படின்றத உறுதிப்படுத்தணும். அவர் அந்த அதாவது அந்த இவ்வளோ இது குற்றப்பத்திரிகையை தாக்கல் செஞ்ச பிறகு இந்த பதவியை விட்டு நான் போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறார்ல, அவரை அந்த பதவியில விட்டு தன்னுடைய தனித்திறமை மூலமா, அரசு தலையீடு இல்லாம தன்னையோட தன்னோட திறமை மூலயமா இப்படி ஒரு ஊழல் பண்ண நீதிபதியை அந்த பதவியை விட்டு தூக்குறான உறுதியை திரு புதிய தலைமை நீதிபதி அவர்கள் வந்து அதை உறுதிப்படுத்தணும் அப்படின்ற இது கேட்டிருக்காங்க. இவங்க ஏன் இது வந்து அவ்வளவு முக்கிய பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எஸ் என் சுக்காலா அப்படின்றாங்களே இந்த நீதிபதியும் வந்து இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பதவியை விட்டு விலகணும் அப்படின்ற பரிந்துரை வந்து தலைமை நீதிபதிகள், உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதிகள் சொல்லியும் கூட அதுக்கு அரசு மறுத்து விட்டது. அதனால இது ஒரு மிகப்பெரிய சேலஞ்சா உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போ யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க, இவங்க ஊழல் பண்ணிட்டாங்க, இவங்களுடைய பதவியிலிருந்து நீங்க தூக்கணும், அதாவது இந்த மாதிரி வர்மா மாதிரியான நீதிபதிகளை தூக்கணும் அப்படின்னா அது அவ்வளோ ஈஸியானது, அது ஒரு சேலஞ்சிங்கான விஷயம் தான். ஏன்னா பிஜேபி மாதிரியான கட்சி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க தலையீடு பண்ணி அவங்களுக்கு தேவையான ஜட்ஜஸ்களை உள்ள வச்சிருப்பாங்க. அது தலைமை நீதிபதியை ரெக்கமெண்ட் பண்ணாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் அதை செய்ய முடியாது. ஸோ இவருக்கு இருக்க ஃபர்ஸ்ட் சேலஞ்சு. இது மட்டும் இல்லாமல் நீ நீதிபதி பெல்லா திருவேதி இருக்காங்க பார்த்தீங்கன்னா, இவங்களோட ஓய்வுக்கு பிறகு இது நீதிமன்றத்தில் ஒரே ஒரு பெண் நீதிபதி மட்டும் தான் இருப்பாங்க. ஆக இந்த கடந்த சில வருடங்களா இந்த அப்பாயின்மெண்ட் விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, ஜட்ஜஸ் வந்து இந்த அப்பாயின்மெண்ட் விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, இது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதியில இருந்து மட்டும்தான் அவங்களை எடுக்கணும் அப்படின்ற போக்கு வந்து நிலவுது. ஸோ இதன் விளைவா இந்த இந்த பேட்டர்னையே மெயின்டைன் பண்றதுனால இப்போ உள்ள உட்கார்ந்துருக்க ஆளுங்கள் யாரா இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உயர் சாதியினரும் மற்றும் உயர் சாதி வகுப்பை சேர்ந்த இந்துக்கள் மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கிறாங்க. ஸோ இவங்க இந்த மாதிரி ஆட்கள் அப்படின்னு தெரிஞ்சுதான் அப்பாயின்மெண்ட்டுக்கே எடுக்கிறாங்க. இதை நீங்க வரலாற்று ரீதியாக போய் பார்த்தாலும் அங்கேயும் அந்த மாதிரி நேம் லிஸ்ட் தான் இருக்கு. ஸோ இதுவும் ஒரு மிகப்பெரிய சவாலாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் ஒரு டேட்டா வெளியாயிருக்கு. அது என்ன டேட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்டோடைய அப்பாயின்மெண்ட் டேட்டா தான். இந்த டேட்டால அரசு பாக்கெட் விட்டோவை வந்து பிரத்யோகம் பண்ணியிருக்கு. இது மட்டும் இல்லாம அதே சமயத்துல இவங்க என்ன சொல்றாங்கன்னா, கொலாஜியத்தை வந்து அவங்க வந்து தா தாக்குதல் பண்றாங்க. இல்ல இந்த அப்பாயின்மெண்ட் எல்லாம் பண்ணது வந்து ஜட்ஜஸ் தான், எங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் அதே டேட்டால என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பரிந்துரைகள், இந்த சில பரிந்துரைகள் இருக்கு பாத்தீங்களா, அது சில குறுகிய நாட்களுக்குள்ளே அழிக்கப்பட்டிருக்கு. ஆனால் சில சுப்ரீம் கோர்ட் பரிந்துரைகள் வந்து மறுபடி மறுபடியும் வலியுறுத்தப்பட்டும் அளிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த அப்பாயின்மெண்ட்ஸ்ல சில குளறுபடிகள் நடக்குது. அதாவது குறிப்பிட்ட சமூகத்தும் குறிப்பிட்ட இடத்துல இருந்து வரவங்க குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்கள் தான் உள்ள வந்து உட்கார்றாங்க. ஆக அதையும் வந்து கண்காணிக்க வேண்டிய பிரச்சனை, அந்த பிரச்சனையும் அவர் முன்னாடி இப்ப வந்து நிக்குது. யாரு? புதிய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் முன்னாடி அந்த பிரச்சனையும் ஒரு பிரச்சனையா நிக்குது. இது மட்டும் இல்லாம ஒரு தலைமை நீதிபதிக்கு என்ன பொறுப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்தெந்த கேஸை யார் யாரு எந்தெந்த பெஞ்ச் விசாரிக்கணும் அப்படின்ற பொறுப்பு வந்து அவருக்கு தான் இருக்கு. ஸோ இப்போ இந்த கேஸோட டீட்டெயில்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஒரு கேஸ் இருக்குன்னா அதுக்கு இவரோட அவசர ஆலோசனையும் தேவைப்படும். ஸோ இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இவர் தலைமை நீதிபதியா உட்கார்ந்துருக்காரு பார்த்தீங்களா, இவர் முன்னாடி நிறைய பிரச்சனைக்குரிய கேசஸ்லாம் இருக்கு. உதாரணத்துக்கு சொல்ல போனா place of worship act, Waqf act, அப்புறம் கிரிமினலைசேஷன் ஆஃப் மார்டியல் ரேப் அப்படின்ற சர்ச்சைக்குரிய ஆக்ட் எல்லாம் வந்து இவரோட டேபிள் இப்போ பெண்டிங்காக நின்றுட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் இவர் எப்படி கையாள போகிறாரு அப்படின்றதையும் எல்லாரும் உன்னிப்பாக கவனிப்பார்கள். இவர் இந்த கேஸை எப்படி விசாரிக்க போறாரு, இதுல இவர் என்ன டிசிஷன் எடுக்க போறாரு அப்படின்றத இந்த நாடே வந்து உன்னிப்பா அவரை கவனிக்கும். ஸோ இப்படியான முக்கியமான பிரச்சனையும் இவர் கையில இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ உச்ச நீதிமன்றத்துல கிட்டத்தட்ட எத்தனை கேஸ் பெண்டிங் இருக்கு, நிறைய கேஸ் பெண்டிங் இருக்கு, அதெல்லாம் இவர் எப்படி முடிக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம சுப்ரீம் கோர்ட் ரெக்கார்ட் படி எவ்வளவு கேஸ் பெண்டிங் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி அஞ்சு பெண்டிங் கேஸ்கள் இருக்கு. அதாவது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சராசரியா ஒரு நாளைக்கு இருநூத்தி இருபத்தி ஆறு வழக்குகள் ஒரு நாளைக்கு விசாரிக்க வேண்டியிருக்கு. ஸோ இப்படி மூணு விதமாக மூணு ஆங்கிள் பிரச்சனைகள் வந்து காத்துட்டு இருக்கு இவருக்கு. ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் வந்து இவருடைய இவருக்கு முன்னாடி இருக்கு. இவர் வந்து பதவி ஏற்றுட்ட உடனே பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு, இந்த ஆறு மாத காலத்துல தான் என்னென்னலாம் நடவடிக்கை எடுக்க போறோம் அப்படின்றதையும் அவர் விரிவா சொல்லியிருக்காரு. ஆனா அந்த நடவடிக்கை முன்னாடி இந்த நடவடிக்கை எல்லாம் உங்க டேபிள் மேல இருக்கு. இப்போ பெண்டிங் கேஸ் ஆகட்டும், இந்த ஆக்டா இருக்கட்டும், அப்பாயின்மெண்ட்ல நடக்கிற ஒரு குறிப்பிட்ட சாரார் மட்டுமே இந்த மாதிரி தொடர்ந்து நீதித்துறையில அப்பாயிண்ட் பண்ணப்படுறதா இருக்கட்டும், ஸோ இந்த விஷயத்தெல்லாம் இவர் எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு, யாருக்கு யார் சார்பா இவர் வந்து தீர்ப்பு சொல்ல போறாரு அப்படின்ற இதுவும் உற்று நோக்கி இவர் வந்து கவனிக்கப்படும். ஏன்னா இவர் புதுசா வந்திருக்காரு இல்லையா, அதனால இவர் என்ன மாதிரி டிசிஷன்லாம் எடுப்பாரு அப்படின்றது உற்று நோக்கு கவனிக்கப்படும் அப்படின்ற தகவல் வந்து சொல்லப்படுது. இதுக்கப்புறம் ஒரு முக்கிய தகவல் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இருந்தார் பார்த்தீங்களா தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கீழே வந்து சில கொலாஜியம் தீர்மானங்கள் சில நேரத்துல பப்ளிக்கா வந்து பகிரப்படும். ஆனா அப்படி பப்ளிக்கா பகிர்ந்தெடு பகிரப்படும் போது சில தேர்ந்தெடுக்கப்பட்ட தகவல்கள் அதுல இருக்காது. அந்த த அந்த தீர்மானங்கள் வந்து ரொம்ப ஷார்ட்டாகவும் அதே சமயம் கொலாஜியம் பரிந்துரைக்கப்பட்ட பரிசீலிக்கப்பட்ட போதுமான காரணங்கள் அதுல இருக்காது. ஸோ இப்ப தலைமை நீதிபதியா பதவி ஏற்றுட்டு இருக்க கவாய் அவர்கள் அவருடைய செயல்முறை மிக தெளிவாகவும் வெளிப்படையாகவும் இருக்கணும். கொலாஜியத்துக்கு எதிராக நடத்தப்படுற தாக்குதலை திறம்பட இவர் கையாள்வாரு அப்படின்ற எதிர்பார்ப்பும் இவர் மேல வைக்கப்படுது. ஸோ இவர் தலைமை நீதிபதியா பதவி ஏற்றுக்கிட்ட அப்புறம் சுப்ரீம் கோர்ட் மேல பலதரப்பட்ட மாற்றங்கள் வரவேண்டிய அவசிய தேவையும் அவசர தேவையும் இருக்கு. ஆக இப்போ புதிய த தலைமை நீதிபதியா பதவியேற்று இருக்க பி ஆர் கவாய் அவர்கள் முன்னாடி இத்தனை பிரச்சனைகள் இருக்கு. அவருடைய பிரஸ் மீட்ல அவர் சொன்னார் பார்த்தீங்களா, நான் இந்த ஆறு மாத காலத்துல இது இதெல்லாம் செய்ய போறேன் அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா. அதுக்கு முன்னாடி அவர் முன்னாடி இவ்வளோ கேஸ் பெண்டிங் இருக்கு, இத்தனை ஆக்ட் இருக்கு, இந்த மாதிரி நீதித்துறையில அப்பாயின்மெண்ட்ல வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையும் ஒரு குறிப்பிட்ட வகுப்பை சார்ந்தவர்கள் மட்டுமே நியமிக்கப்படுகிறார்கள். வரலாற்றை நீங்க எடுத்து பார்த்தாலும் அது உண்மையாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ சுதந்திரத்துக்கு அப்புறம் இப்பதான் ஒரு ரெண்டாவது தலித் வந்து நீதிபதியா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா இருக்காரு அப்படின்ற செய்தியே நம்மளுக்கு என்ன சொல்ல வருதுன்னா, இங்க குறிப்பிட்ட சமூகம் குறிப்பிட்ட இடத்துல இருந்து குறிப்பிட்ட சா சாதியை சார்ந்தவர்கள் மட்டும்தான், அது உயர் சாதியை சார்ந்தவர்கள் மட்டும்தான் அந்த மாதிரியான மேல்நிலைக்கோ இந்த மாதிரியான அப்பாயின்மெண்ட்ல எல்லாம் எடுக்கப்படுறாங்க அப்படின்றத இந்த டேட்டா சொல்லுது. ஸோ இது எல்லாத்தையும் இவர் கண்காணிச்சு மக்களுக்கு நம்பிக்கை உரிய எல்லாருக்கும் நம்பிக்கை தரக்கூடிய அளவில் இவருடைய தீர்ப்புகள் வருங்காலத்தில் இருக்கும். முன்னாடியே சஞ்சீவ் கண்ணா அவர்கள் சொன்னாங்க பார்த்தீங்களா, இவர் ரொம்ப சுதந்திரமா செயல்படக்கூடியவர் அப்படின்னு. அதே மாதிரி இவர் சுதந்திரமா யாரோட கட்டளைக்கும் யாரோடைய ப்ரெஷருக்கும் இவர் வந்து ஆளாகாமல் தீர்க்கமா சட்டம் மட்டும்தான் உறுதியானது உயர்ந்தது அப்படின்னு இவர் சொன்னார் பார்த்தீங்களா. இதே மாதிரிதான் அவர் செயல்படுவாரு அப்படின்ற எதிர்பார்ப்பும் எல்லாருக்கிட்டே இருக்கு. ஸோ இவர் ஏற்கனவே பல அதிரடி தீர்ப்புகள்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்றத அவருடைய கெரியர் ஹிஸ்டரி எடுத்து பார்க்கும்போதே தெரியும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ராகுல் காந்தி அவர்கள் மேல பாஜக வந்து சொல்லிச்சு, இந்த மாதிரி மோடி அவர்கள் மீது அவதூறு பரப்புற விதமா ராகுல் காந்தி அவர்கள் கருத்து சொல்லிட்டாரு, அதனால அவருடைய எம்பி சீட்டை நீங்க வந்து புடுங்கியே ஆகணும் அப்படின்ட்டு கோர்ட்டுக்கெல்லாம் போனாங்க. ஆனா இவர் இல்லை, அது மாதிரிலாம் முடியாதுன்னு சொல்லிட்டு ராகுல் அவர்களுடைய எம்பி ப பதவியை வந்து திருப்பி மீட்டு கொடுத்தது இவருடைய தீர்ப்பு தான் அப்படின்னு சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு இருந்தாரு. இது மட்டும் இல்லாம பாண்ட் இருக்கு பாத்தீங்களா, அது செல்லாது அப்படின்ற ஒரு அதிரடி தீர்ப்பும் கொடுத்திருக்காரு. இன்னொரு முக்கியமான தீர்ப்பு அவரோட கெரியர்ல என்னன்னு பாத்தீங்கன்னா, டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜம்மு காஷ்மீரோடைய சிறப்பு அந்தஸ்து வந்து வழங்கியது ரத்து செஞ்சாங்க. அதாவது முன்னூத்தி எழுபதாவது பிரிவின் கீழே மத்திய அரசு அந்த சிறப்பு அந்தஸ்தை வந்து ரத்து செய்ததை இவர் வந்து கூட அந்த அமர்வுல இருந்து உறுதி செய்தாரு அப்படின்ற இந்த மாதிரியான முக்கிய தீர்ப்பெல்லாம் இவர் வழங்கியிருக்காரு. அதாவது இவர் மறுபடியும் மறுபடியும் அவர் ஸ்ட்ராங்காக சொல்ற ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டம் தான் எல்லாத்த விட பெருசு, பாராளுமன்றம் தான் உயர்ந்தது அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் சொல்றது ஏற்புடையதாக இல்லை. ஸோ சட்டப்படி தான் இங்கே எல்லாமே நடந்தாகணும். ஒரு விஷயம் நம்ம இப்போ இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாடே எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இங்கே டீலிமிட்டேஷன் வரும்போது அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, அமித்ஷா சொல்லிட்டாரு அதெல்லாம் நடக்காது அப்படின்னு. ஆனால் அமித்ஷா சொல்றதோ இல்லை அண்ணாமலை சொல்றதோ இல்லை மோடிஜி அவர்களோட சொல்றதோ இங்கே வந்து நடைமுறையெல்லாம் வராது. அதாவது இங்கே சட்டம் என்ன சொல்லுது, சட்டம் சொல்றது தான் இங்கே நடைமுறைக்கு வரும். ஸோ ஆக அதனால தான் அவர் என்ன சொல்றாருன்னா, சட்டம் என்ன சொல்லுதோ அதுதான் இறுதி. ஆக பாராளுமன்றம் தான் உயர்ந்ததுன்னு சொல்றது இங்கே செல்லுபடி ஆகாது. எல்லாத்த விட பெருசு கான்ஸ்டியூஷன் தான். ஸோ கான்ஸ்டியூஷன் தான் எல்லாத்த விட பெருசு அப்படின்னு ஒரு அதிரடி காட்டியிருக்காரு. இவர் முன்னாடி இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கு. இது எல்லாத்தையும் இவர் எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம்.